அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக.
ஆமீன்.
பொழியக்கூடிய மழையை பிரயோஜனமான நன்மையாக பயன் பெறக்கூடிய மழையாக ஆக்கியருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, பைனமா ஹுவ யக்ரஉ மினல் லைலி சூரத்துல் பகரா, நான் இரவில் ஒரு சூரத்துல் இரவு நேரத்தில் குர்ஆன் ஓதினேன், அதில் சூரத்துல் பகராவை ஓதினேன். ஃபரசுஹு மர்பூத்துன் இன்தஹு, எனக்கு பக்கத்துல என்னுடைய குதிரை கட்டி போடப்பட்டிருந்தது. இது ஜாலத்தில் ஃபரஸ், நான் ஓத ஓத குதிரை என்ன பண்ணுச்சு, மிரண்டது, கடுமையாக மிரண்டது. ஃபசகத்த, நான் குர்ஆன் ஓதுவதை நிறுத்தி கொண்டால் ஃபசகனத், அதுவும் அமைதியாக ஆகிவிடுகிறது. ஃபகரஅ, நான் ஓதினா ஃபஜாலத், திரும்பவும் அது என்ன பண்ணுச்சு, மிரண்டது. ஃபசகத ஃபசகனத், நான் நிறுத்தினால் அதுவும் நின்று விடுகிறது. சும்ம கரஅ, திரும்பவும் ஓதுகிறேன். ஃபஜாலத்தில் ஃபரஸ், அது திரும்பவும் மிக மிரண்டது. ஃபன்சரஃபஹு ஃபன்சரஃப வகான இப்னுஹு யஹ்யா கரீபம் மின்ஹா, நான் திரும்பி பார்த்தேன், அந்த குதிரைக்கு அருகாமையிலே என்னுடைய மகன் யஹ்யா இருந்தார். குதிரைக்கு அருகாமையில யஹ்யா இருந்தார். என்ன ஃபன்சரஃப இலைஹி, நான் வந்து அதுல இருந்து திரும்பி விட்டேன். ஒரு ஃபிஅத்து ரஅசி, என்னுடைய மகனை அழைச்சிட்டு நான் பின்னாடி வந்துட்டேன்.
ஒரு ரஃபிஅத் ரஅசி இல ஸமாய், வானத்தை முன்னோக்கி என்னுடைய தலை உயர்த்தி பார்த்தேன். ஃபைதன் மிஸ்லு தில்லா ஃபீஹா அம்தாலுல் மசாபி, அங்க பார்த்தா ஒரு பெரிய மேக கூட்டமாக இருந்தது. அந்த மேக கூட்டமும் எப்படி இருந்தது அப்படின்னா, விளக்குகளை கொண்டு அலங்கரித்ததை போல இருந்தது. விளக்குகளை கொண்டு அலங்கரித்ததை போல பிரகாசமாக இருந்தது. அந்த காட்சியை நான் பார்த்தேன். அந்த காட்சியை பார்த்த பிறகு ஃபஹரஜுத்து ஹத்தார ஆக, நல்ல வெளியே வந்து பார்த்தா அது காணாமல் ஆகிவிட்டது. வெளியே வந்து பார்த்தா அது காணாமல் ஆகிவிட்டது என்று நபிகள் நாயகம் உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபலம்மா அஸ்பஹ, காலையை அடைந்த பொழுது ஹத்ததன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் சொன்னேன். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இக்ரா யா இப்னு ஹுதைர், இக்ரா யா இப்னு ஹுதைர், இப்னு ஹுதைரே நீ ஓதி இருக்க வேண்டாமா, தொடர்ந்து ஓதி இருக்க வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கால நான் சொன்னேன், ஃபஅஷ்ஃபக்து யா ரசூலல்லாஹ் அந்த தவு யஹ்யா, என்னுடைய மகன் யஹ்யா பக்கத்தில் இருந்ததுனால அது அந்த குதிரை அவனை மிதித்து விடுமோ, மிதித்து அவனை காயப்படுத்தி விடுமோ என்று நான் பயந்துட்டேன் யார சொல்லலாம். வகான மின்ஹா கரீபன், அவர் ரொம்ப நெருக்கமாக இருந்தான். ஃபன்சரஃப்து இலைஹி ரஃபஅத்து இலா ரஅசி இல ஸமா, அதுக்கு பிறகு வானத்தை பார்த்த பொழுதுதான் ஃபைதம் மிஸ்லு தில்லத்துன் ஃபீஹா அம்தாலுல் மசாபி, இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்தேன். வானத்தை பார்த்த பொழுதுதான் இப்படி ஒரு காட்சியை பார்த்தேன் யார சொல்லலாம் என்று சொன்னேன். நான் வெளியே வந்து முழுமையாக பார்த்த பொழுது காணாமல் போய்விட்டது யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த நிகழ்வை உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லி காட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தத்ரி மாதாக்க, அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தத்ரி மாதாக்க, அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கால அவன் சொன்னாங்க, இல்ல எனக்கு தெரியாது யார சொல்லலாம். கால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தில்கல் மலாயிகா, அது மலக்குமார்களுடைய வருகை அப்படின்னா. அது மலக்குமார்களுடைய வருகை. தனத்தில் லிசௌத்திக, உன்னுடைய சப்தத்தை கேட்டு மலக்குமார்கள் உன்னை நெருங்கி வந்தார்கள். வலவ் கரஅத லி அஸ்பஹத், நீ காலை ஃபஜர் வரையும் நீ ஓதிக்கொண்டே இருந்திருந்தால், நீ காலை வரையும் ஃபஜர் வரையும் நீ அஸ்பஹத யன்துரு நாசு இலைஹா, மக்கள் எல்லாம் அதை பார்த்திருப்பாங்க. காலை வரையும் நீங்க ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த காட்சியை நீங்க பார்த்தது மட்டுமல்ல, யன்துரு நாசு இலைஹா, அது மக்கள் எல்லாம் அதை பார்த்துருவாங்க. லா ததவாரா மின்ஹும், அது மறைந்து இருக்காது, அது மறைந்து இருக்காது, மக்கள் எல்லாம் எல்லோரும் பார்த்திருப்பாங்க காலை வரையும் ஓதி இருந்தா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூ சயீத் இப்னுல் முஅல்லா என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். குந்து உஸல்லி ஃபில் மஸ்ஜித், நான் பள்ளிவாசலில் நான் தொழுது கொண்டிருந்தேன், மஸ்ஜித் நபவியில் நான் தொழுது கொண்டிருந்தேன். ஃபதஆனி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைச்சாங்க. என்ன, ரசூலுல்லாஹ் என்னை கூப்பிட்டாங்க. ஃபலம் உஜிபுஹு, நான் பதில் அளிக்க, ஏன்னா நான் தொழுகையில் இருக்கிறேன், தொழுகையில் இருப்பதனால் நான் பதில் அளிக்கவில்லை. சும்மா அத்தைதுஹு, என்னுடைய தொழுகையை நிறைவு செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தேன். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் இன்னி குன்து உஸல்லி, நீங்க கூப்பிடும் போது நான் தொழுதுக்கு இருந்தேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அலம் யகுலில்லாஹ், அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவானே, ஒரு குர்ஆன் வசனத்துல சொல்வானே, அந்த வசனம் உனக்கு தெரியாதான்னு கேட்டான். அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லுவானே, குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, அது உனக்கு தெரியாதா? இஸ்தஜீபூ லில்லாஹி வ ரசூலி இதா தஆக்கும், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உங்களை அழைத்தால் நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்ற குர்ஆன் வசனம் இருக்க, அப்படின்னா என்ன? நீ தொழுகையில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் கூப்பிட்டா என்ன பண்ணணும்? பதிலளிக்கணும், தொழுகையை விட்டுட்டு போகணும். ஏன்னா அந்த தொழுகையை சொன்ன தொழுகையை சொல்லி கொடுத்தது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகும்படி இப்படி ஒரு கடமை இருக்கிறது சொன்னது யார்? அல்லாஹ்வுடைய ரசூல். அல்லாஹ்வுடைய ரசூல் நீ தொழுகுவது தெரியதானே செய்யும். நீ தொழுகும் பொழுது கூப்பிடுறாங்க, நீ தொழுது கொண்டிருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் அழைத்தால் என்ன பண்ணணும்? நீ பதிலளிக்க வேண்டும் என்று குர்ஆன் வசனம் இருக்கிறது, அது உனக்கு தெரியாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க. சும்மா கால, அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அலா லா உஅல்லிமுன்னக அஅலமு சூரத்தும் மினல் குர்ஆன், குர்ஆனில் ஒரு மகத்துவமான சூறாவை பற்றி உனக்கு சொல்லுகிறேன். குர்ஆன்ல ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை பற்றி உனக்கு சொல்லுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, கபல அன் தஹ்ருஜ மினல் மஸ்ஜித், நீ பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பாக உனக்கு நான் அதை கற்றுத் தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஃபஅகத பியதி, என்னுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபலம்மா அரதுனா அன் நஹ்ருஜ, நாங்கள் பள்ளியை விட்டு வெளியே செல்லக்கூடிய சமயத்தில், குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னக குல்த லவ் அல்லிமன்னக ஆலம சூரத்து மினல் குர்ஆன், குர்ஆனில் ஒரு மகத்துவமான சூரா இருக்கிறது, அதை எனக்கு கற்றுத் தருகிறேன், நீ வெளியே செல்வதற்கு முன்பாக கற்றுத் தருகிறேன்னு சொன்னீங்க, நாங்க வெளியே போறோம் யார சொல்லலா அப்படின்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஹிய சபஉல் மசானி வல் குர்ஆனுல் அதீம் அல்லதி ஊதீது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய அது சூரா. அது என்ன சூரா? ஹிய சபஉல் மசானி, அது திரும்பவும் திரும்பவும் ஓதப்படக்கூடிய 7 ஆயத்துக்களை கொண்ட சூரா. திரும்பவும் திரும்பவும் ஓதப்படக்கூடிய 7 ஆயத்துக்களை கொண்ட சூரா. வல் குர்ஆனுல் அதீம், அது மகத்துவமான, குர்ஆனில் மகத்துவமானது அது. அல்லதி ஊதீது, அதை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கிறார். அது குர்ஆன், அந்த குர்ஆன் உடைய அந்த இது அது மகத்துவமானது, அது அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். திரும்பவும் திரும்பவும் எதை ஓதுகிறோம் தொழுகையில? அல்ஹம்து சூராவை தான். அந்த அல்ஹம்து சூராவை என்ன, அது குர்ஆனில் மகத்துவமான சூரா, எல்லாருக்கும் தெரியும், குழந்தைகளுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். என்ன அந்த சூரா குர்ஆனில் மிக மகத்துவம் மிக்க சூரா அந்த சூரா என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த குர்ஆன், அந்த சூராவில் குர்ஆனுடைய ஒட்டுமொத்த அடங்கலும் இருக்கிறது என்று பெருமக்கள் சொல்றாங்க. ஒட்டுமொத்த குர்ஆனுடைய அடங்கலும் எதுல இருக்கு? சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கிறது. அதை இறை வாழ்த்து இருக்கிறது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது, அதில் வேண்டுதல் இருக்கிறது, யா அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டுவாயாக என்ற வேண்டுதல் இருக்கிறது, அதில் பிரார்த்தனை இருக்கிறது. என்ன இப்படி நிறைய செய்திகளை உள்ளடக்கிய அத்தியாயம் தான் சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூரா. அந்த அல்ஹம்து சூரா குர்ஆனில் மிக மகத்துவம் மிக்க சூரா என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்ற சூறாக்களை வளமையாக ஓத வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். வல்லோன் அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை நம் அனைவருக்கும் தருவானாக.